ஒரு மனுஷன் நினச்சான்னா, அவன் கடவுளுடைய பிள்ளையாக இருந்தான்னா, அவனுடைய சித்தம் கொள்ளுகிற அந்த திறன் மீட்கப்பட்டுருது. அந்த சித்தம் கொள்ளுகிற அந்த திறனில் அந்த வல்லமையை நல்ல காரியத்துக்காக பயன்படுத்துகிறான். ஒரு தீர்மானம் பண்ணுறான். எவன் எதிர்த்துனாலும் சரி, ஆயிரம் பேர் எதிர்த்துனாலும் சரி, தேசமே எதிர்த்துனாலும் சரி, உலகமே எதிர்த்தாலும் சரி, நான் செய்து முடிப்பேன் தீர்மானம் எடுத்து செய்கிறான். இருக்கீங்களா? உங்களுக்கு எனக்கு அந்த வில் இருக்குது. எது நல்லதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை செய்கிறதுக்கு உயிரே போனாலும் சரி, நான் அதை தான் செய்வேன், இதுதான் கடவுளுடைய சித்தம்னா அதுதான் நிறைவேறணும் அப்படின்னு பயன்படுத்துகிற ஆள்களும் உண்டு. அங்கே மகிமையை காண்கிறோம். அதே நேரத்தில் தொடர்ந்து தப்பான காரியங்களுக்காக சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களையும் பார்க்கிறோம். தெரிந்து தப்பான காரியத்தை தேர்ந்தெடுப்பாங்க, அதை செய்வாங்க, இல்லைங்களா? சரி, அப்போ அந்த வில் எதுக்கு கொடுத்துருக்கிறாரு? ஏதாவது ஒரு காரியத்துக்குன்னு மனுஷன் தன்னை அர்ப்பணிக்க முடியும். இப்போ நான் ஊழியம் செய்கிறேன், ஊழியத்துக்குன்னு அர்ப்பணிச்சிருக்கிறேன் நான். என்ன கஷ்டமாக இருந்தாலும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும், என்ன சவாலாக இருந்தாலும் இதுதான் செய்கிறது, வேறு எது வேறு எதுவும் தெரியாது, செய்ய முடியாது, நீ கொன்னே போட்டாலும் நான் இதுதான் செய்வேன் அப்படின்னு அர்ப்பணிச்சாச்சு. அதுக்கு தான் வில்ல கொடுத்தாரு கர்த்தர். நீங்கள் எதுக்காவது அர்ப்பணிச்சிருக்கீங்களா? உங்களை அர்ப்பணிச்சிருக்கிறீங்களா? தீர்மானம் இருக்குதா உள்ள? நான் இப்படி தான் செய்வேன், இப்படி தான் வாழ்வேன், இப்படி தான் இருப்பேன், இதைத்தான் செய்வேன், அதை செய்ய மாட்டேன், இப்படி தான் நடந்து கொள்வேன்ற அந்த வில் எவ்வளோ பெரிய முக்கியம் பாருங்கள். கடவுள் அதை கொடுத்துருக்கார், அந்த பவரை கொடுத்துருக்கிறார் கர்த்தர். அது செய்கிறதுக்கு நல்ல காரியங்களை செய்யலாம். கல்யாணம் பண்ணி அதே மனைவியோடு ஐம்பது வருஷம் வாழ்கிறதுக்கு தீர்மானிக்கலாம், சாகிற வரைக்கும் வாழ்கிறதுக்கு. இல்லை மனம் போன பார்க்கல வாழ்கிறதுக்கும் தீர்மானிக்கலாம். ரெண்டு விதமான நாட்களையும் பார்ப்பீங்க. ஹலோ, கடவுள் வில் கொடுத்துருக்கிறாருங்க. ஆனால் அவன் சொல்லுவான், வில்லே இல்லாதவங்க மாதிரி பேசுவான். அப்படி ஆயிடுச்சுங்க, மறக்க முடியலங்க, இதாயிடுச்சுங்க, டே ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, மனுஷனா நீ அப்படின்னு கேட்பேன் நான். உனக்கு என்ன ஒரு பவரே கிடையாதா, வில்லே கிடையாதா உனக்கு? இப்படி தான் வாழணும்னு ஒரு தீர்மானமே கிடையாதா? இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு எப்படி தான் வாழணும்னு ஒரு தீர்மானம் எடுக்கிறது இல்லையா? அதை கடைப்பிடிக்கிறது இல்லையா? அதெல்லாம் பயன்படுத்துகிறதே கிடையாதா? அதெல்லாம் யூஸ் தூக்கி ஷெல்ஃபில் வச்சிடறாமா நம்ம? வில்லுங்கிற காரியத்தை எடுத்து பயன்படுத்துகிறதே கிடையாதா? கடவுள் எது கொடுத்துருக்காரு அதை? அப்போ இன்னைக்கு சிலருக்கு அந்த தீர்மானத்தில் ரொம்ப தடுமாறுவாங்க. ஏன்னா அது கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷமாக நினைக்கிறது இல்லை.